R L Handicrafts விளக்கு கடை வழங்கும் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு kandha sasti பாராயணம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Life Fertility and Women's Healthcare. Your dream of parenthood begins here.
சந்தன மனம் கமழும் S K M Poorna Pooja oil. இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய்.
புண்ணியம் ஃபவுண்டேஷன், கொடுப்பதும் முருகனே, கொடுக்க வைப்பதும் முருகனே.
ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு kandha sasti kavasam பாராயண நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
இந்த kandha sasti kavasam வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஸ்லோகம் அப்படின்னு சொல்லணும். இதை வந்து இவ்வளோ அழகா அவங்க நடத்திட்டு இருக்காங்கன்னா இது சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்வுல கலந்துக்கிறதுல.
பொதுவா முருகர் அப்படின்னாலே உங்களுக்கு உடனே ஞாபகம் வர
அழகு, முருகன் என்றாலே அழகு.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து ஒரு ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் உணர்ந்தோம், ஏதோ ஒரு நேரம் உனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஆனாலும் நான் உன்னை விட்டு விடல.
எனக்கு அவரை கிடைச்சதே அவரோட பேரே முருகன் தான். ஸோ அவரோட ஒரிஜினல் நேம் வந்து முருகன் தான்.
முருகரே
ஆமா, அவரே கிடைச்ச மாதிரி விஷயம் எனக்கு.
மண்ணாலாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், பசும் பொல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன், நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன்.
வணக்கம். வணக்கம்.
உங்களுடைய குரல்ல நாங்க நிறைய பக்தி பாடல்கள் கேட்டிருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களை இன்னைக்கு சந்திச்சு இங்க பேசுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்க.
இந்த ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு kandha sasti kavasam பாராயண நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்க. அதாவது இந்த சந்தோஷத்துக்கு வந்து அளவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். முருகா அப்படின்னாலுமே முருகன்ற பேரை வந்து சொல்ல சொல்ல இனிக்கும், பாட பாட இனிக்கும். அப்படியே அந்த அந்த ஒரு சொல்ல வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாலுமே அது இனிச்சுக்கிட்டே இருக்கும். அப்புறம் திருவிளக்கு, அதாவது விளக்கு கடை, இவங்க வந்து இணைந்து இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சி, அதாவது இந்த kandha sasti kavasam வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம், ஒரு ஸ்லோகம் அப்படின்னு சொல்லணும். இதை வந்து இவ்வளோ அழகா அவங்க நடத்திட்டு இருக்காங்கன்னா இதுல என்ன ஒரு பங்காக்கிய சுர்முகிக்கு எனது மனமார்ந்த நன்றி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்வுல கலந்துக்கிறதுல.
பொதுவா முருகர் அப்படின்னாலே உங்களுக்கு உடனே ஞாபகம் வர விஷயம்
அழகு, முருகன் என்றாலே அழகு, அதுதான் முதல்ல ஞாபகம் வருது.
உங்களோட லைஃப்ல முருகர் நிறைய அதிசயம் பண்ணியிருப்பாரு.
ஆஹ் அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்லணும். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வந்து ஒரு பெரிய விபத்துல நானும் என்னோட கணவரும் மாட்டிக்கிட்டோம். அதாவது நாங்க ரெண்டு பேரும் திருப்பதி வழியா போனோம். அங்க ஒரு இசை நிகழ்ச்சிக்காக போயிட்டு இருக்கும் போது கனகம்மா சத்திரம் அப்படின்னு ஒரு இடத்துல முருகர் கோவிலுக்கு பக்கத்துலயே எங்களுக்கு ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டது. அந்த விபத்துல வந்து என் கணவருக்கு ரெண்டு காலுமே உடைஞ்சிருச்சு. அந்த கிளாஸ் பீசஸ் எல்லாமே என் முகத்துல குத்தி ஃபுல்லும் ரணமாயிடுச்சு. அப்ப உடனே அந்த முருகர் கோயிலை பார்த்துதான் நான், முருகா என்ன இப்படி உன்னை இவ்வளவு நம்பினேனே, என்னை இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு நான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி கோவப்பட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் எங்களை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு வந்தாங்க. எல்லாமே சரியாயி நாங்க வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து ஒரு ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் உணர்ந்தோம். எனக்கு வந்து வைத்தியம் பார்த்த மருத்துவர் பேரு பாலமுருகன், எனது கணவருக்கு வைத்தியம் பார்த்த டாக்டர் பேரு வந்து மயில் வாகனன். ஏதோ ஒரு நேரம் உனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஆனாலும் நான் உன்னை விட்டு விடல, உன் கூடவே இருந்து உன்னை வந்து அவ்வளவு அழகா குணப்படுத்தி உன்னை வந்து குணப்படுத்தி விட்டுருக்கேன் அப்படின்னு முருகர் சொல்ற மாதிரி இருந்துச்சு. அது எனக்கு எப்பவுமே ரொம்ப ஸ்பெஷல்.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. தேவிய வடிவுறும் வேலவா போற்றி, தேவர்கள் சேனாபதியே போற்றி, குரமகள் மணமகள் கோவே போற்றி, திறமிகு திவ்ய தேகா போற்றி, இடும்பாயுதனே இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி, வெற்றி புனையும் வேலே போற்றி, உயர்கிரி கனக சபை கோரரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம்.
மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், இப்ப வந்து நீங்க அந்த ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு கந்த சஷ்டி பாராயண நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க.
ஆமா.
முதல் இதுல வந்து நீங்க உட்கார்ந்து துவங்கி வச்சீங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இந்த அனுபவம்?
ஆக்சுவலா வந்து நான் அந்த முருகன் திருச்செந்தூரே போயிட்டு வந்த மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு பிளெஸிங்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கு. ஸோ இது அவங்க எடுத்து நடத்துறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு உண்மையில பொறுத்த. ஏன்னா எல்லாருக்குமே அது கலந்துக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஸோ ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இன்னைக்கு முருகனோட ஃபுல் பிளெஸிங்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கு.
பொதுவா முருகப்பெருமான் அவர் தமிழ் கடவுள், எல்லாருடைய மனசெங்கும் நிறைஞ்சிருக்க கடவுள். உங்களோட வாழ்க்கையில முருகர் நிகழ்த்தின அற்புதம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
நிறைய விஷயங்கள் இருக்கு. எனக்கு அவரை கிடைச்சதே அவரோட பேரே முருகன் தான். ஸோ அவரோட ஒரிஜினல் நேம் வந்து முருகன் தான்.
முருகரே கிடைக்கிறது மிகப்பெரிய விஷயம்.
ஆமா, அவரே கிடைச்ச மாதிரி விஷயம் எனக்கு.
மேம், நம்ம லைஃப்ல வந்து ஏதாவது ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் வரும்போது முருகா அப்படின்னு கூப்பிட்டாலே அவர் வருவார், அதை சரி பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல. உங்களோட வாழ்க்கையில நீங்க தினசரி அந்த முருகா முருகான்னு சொல்றது உண்டா?
ஆ முருகனை நான் எல்லா கடவுளையும் கும்பிடுவேன். இந்த கடவுள் அந்த கடவுள்லாம் கிடையாது, எல்லாரையுமே கும்பிடுவேன். ஆனா சின்ன வயசுல இருந்தே இந்த kandha sasti kavasam நான் படிச்சுட்டே தான் இருப்பேன் டெய்லியுமே. அது பைஹார்ட் ஆக காரணமே அந்த விஷயம்தான்.
முழு மனநமா உங்களுக்கு அந்த கந்த சஷ்டி தெரியும்.
ஆமா ஆமா,
மேம், இங்க வந்து அந்த இசையோடு சேர்த்து இத்தனை மக்கள் கூடியிருக்க இந்த அவையில நீங்க பாடும் பொழுது அந்த அனுபவம்
உண்மையிலே இப்போ எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் இங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஏன்னா ஆயிரம் பேருங்கிறது சும்மா லேஸ்பட்ட விஷயம் கிடையாது. ஸோ அவங்கள கூப்பிட்டு வச்சு அவங்களும் எல்லாமே அந்த புக்கை பார்க்காம பாடுறதுன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது எல்லாருக்குமே முருகனோட பிளெஸிங்ஸ் கிடைக்கணுன்றது தான் என்னோட வேண்டுதல்.
பொதுவா kandha sasti kavasam அப்படிங்கும்பொழுது நிறைய வரிகள் இருக்கு. அதுல இந்த ஒரு வரி அந்த முருகப்பெருமானை நோக்கி என்னை இணைக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது இருக்கா?
அதான் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு அந்த வரி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பொதுவா முருகர் சார்ந்த நிறைய விஷயங்கள் இருக்கு. முருகர் அப்படின்னாலே சட்டுன்னு உங்களுக்கு ஞாபகம் வர்ற ஒரு விஷயம்னா அது என்ன?
அந்த இந்த ஸ்லோகம் தான், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.
பொதுவா கந்த சஷ்டி கவசத்தை ஆஹ் முப்பத்தி ஆறு தடவை அப்படிங்கிறத தாண்டி நம்ம கேட்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்?
முக்கியமாக கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணுறதே சிறப்பு. அதில் காதால கேட்பதும் சிறப்பு. அதே போல் இந்த முப்பத்தி ஆறு முறை பாராயணத்தை நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நேரலையில் பார்க்குறவங்க, இங்கே வந்திருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய ஜபித்து உகந்த நீர் அறிய அப்படின்னு சொல்லிட்டு இந்த விபூதியானது ரொம்ப அற்புதமான பிரசாதம். இந்த விபூதி பிரசாதத்தை எல்லாரும் பெற்றுக்கணும், எல்லாரும் இங்கே வந்து அதை பார்த்து வாங்கிக்கணும் அப்படின்றதும் ரொம்ப விசேஷம். உலகம் க்ஷேமமாக இருக்கும், எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும். ஸ்தாவர ஜங்கமங்கள், மரம், பக்ஷு பக்ஷி ஸ்தாவரங்கள் எல்லாருமே நல்லா இருக்கும். இந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சி இந்த லோகத்துக்கே க்ஷேமத்தை கொடுக்கும். இந்த ஒரு நிகழ்ச்சி இந்த இடத்துல நடக்கிறதுன்றது வந்து நம்மளுடைய தமிழ் மண்ணுக்கு பெருமை.
இப்ப பொதுவா முருகப்பெருமான் நம்முடைய தமிழ் கடவுள், நம்முடைய எங்களோட கடவுள் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். பொதுவா முருகர் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
முருகர்னா எப்படி பிடிக்கும்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சதே முருகர் தான். நான் முருகனுக்கு வேண்டி தான் பிறந்தேன். நான்
ஓ, நீங்களும் சஷ்டி விரதம் இருந்துதான் பிறந்தீங்க.
எங்கள் அப்பா சஷ்டி விரதம் எடுத்து நான் பிறந்தேன். அதனால் முருகப்பெருமானுடைய அருள் எங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும், எல்லாத்துக்குமே இருக்குது. முருகன் பெருமான் அப்படின்னா இந்த கந்த சஷ்டியில் இந்த விழா பண்ணுறது ரொம்ப விசேஷம். இன்றைய நாள் நான்காவது நாள் சதுர்த்தி. இந்த நான்காவது நாளில் இந்த சஷ்டி அஸ்வினி நட்சத்திரமும் காலைல இருக்குது, ஏழு மணிலேருந்து. ஆனால் ஆறு மணிக்கே இந்த விழா தொடங்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் இது ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப விசேஷம். எனக்கு ரொம்ப பிடிச்சது முருகப்பெருமான் தான். சுவாமிமலை முருகன், பழனி முருகன், திருச்செந்தூர் முருகன் எல்லாமே போயிருக்கோம். நம்மளோட நண்பர்களும் அங்கே இருக்காங்க. எல்லா முருகப்பெருமானும் இங்கே ஓ இந்த இடத்துல இருக்காங்க. இப்போ குன்றத்தூரில் எல்லாரும் மயிலில் வந்து எல்லா முருகப்பெருமானுக்கும் இந்த இடத்தோடைய ஓடிபி கொடுத்துருக்கு. எல்லாரும் இங்கே வந்து தரிசனம் பண்ணுறாங்க. இதனுடைய நிகழ்ச்சி வந்து பெரு பெரு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆஹ் முருகருக்கும் எனக்குமான ஜோன் அது அப்படின்னு சொல்லி பொதுவா அந்த முருகர் சார்ந்த கந்தசஷ்டி கவசமா இருந்தாலும் சரி, வேல்மாறலா இருந்தாலும் சரி, சண்முக கவசமா இருந்தாலும் சரி, அது கேட்கும் போது நமக்குள்ளேயே நம்ம ஒரு வைப்ரேஷனை உணர்வோம். அது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
வைப்ரேஷன் தாண்டி இந்த வருஷத்துல ஒரு சின்ன ஒரு இது சொல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிக்க ஆசைப்படுறேன். நான் திருச்செந்தூர் போ வேற ஷோக்காக போயிருந்தேன் ஆக்சுவலி திருநெல்வேலிக்கு. சரி எப்படியான திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு. பட் அந்த டைம் ஒரு ஃபெஸ்டிவல் டைம், ரொம்ப பீக் டைம். ஸோ போய் அந்த முருகரை பார்க்க முடியுமாங்கிற ஒரு, பட் என்னோட மனசுக்குள்ள எப்படியானு பார்த்துடணுமே அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருந்தது. அது எனக்கா அமைஞ்சது. நான் அவ்வளோ கூட்டம், எல்லாரும் வந்து ஒரு நாலு மணி நேரம்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்களாம் தாண்டி நான் ஒரு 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 நாற்பது நிமிஷத்துல போய் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறப்போ எனக்கு அப் அப்பதான் அந்த கனெக்ட் எனக்கு அப்படியே ஒரே தார தாரையா ஊத்துது கண்ணில் அவரை பார்க்கறச்சே. ஏதோ ஒரு என்னோ ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் ஆகுது. அதனால எனக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் சுர்முகி வந்து இதை கேட்கறச்சே நான் கண்டிப்பாக வரேன். I just want to experience அந்த கந்த சஷ்டி. இத்தனை பேர் எல்லாரும் சொல்றச்சே, நம்ம தனியாக சொல்றதுக்கும் எல்லாரும் சேர்ந்து சொல்றச்சே அந்த ஒரு வைப்ரேஷன் அது வேற மாதிரி இல்லையா? அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் நான் இன்னைக்கு இங்கே இருக்கேன். எனக்கு இந்த இந்த தருணத்தை எனக்கு அமைச்சு கொடுத்த எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
பொதுவா முருகர் சார்ந்த நிறைய விஷயங்கள் இருக்கு. அவருடைய பாடல்கள், அவருடைய மந்திரங்கள், ஆஹ் திருப்புகழ், நிறைய விஷயம் இருக்கு. முருகா அப்படின்னு சொல்லி நினைச்சா நீங்க சொல்ற ஒரு மந்திரம் அப்படின்னா அது என்னது?
முருகனே செந்தில் முதலனே மாயன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். டக்குன்னு வருது, இதாக வருது, பட் நிறையா இருக்கு.
மண்ணாலாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், பசும் பொல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன் நான். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவே. சர்வ சத்ரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலக்ஷ்மிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்தகையதனால் இருபத்தேழ்வர்க்கு உவந்த முதளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம்.
எப்பயுமே அந்த குரூப் ப்ரேயர்ஸ்னு ஒன்று அதோட எஃபெக்ட் சொல்லுவாங்கல்ல, ஒரு மாஸ் ப்ரேயர், ஒரு கூட்டு பிரார்த்தனைன்னு. அது ஒரு ஆயிரத்தெட்டு பேர் இருந்து சொல்கிறதோட வைப்ரேஷனை லைவாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கோன்னு தான் சொல்லணும். அதுக்கு ராஜலக்ஷ்மி அம்மாக்கும் சரி, விளக்கு கடையோ, ஐபிசி தமிழ் எல்லாருக்குமே நாங்கள் தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அதை விட்னஸ் பண்ண முடிஞ்ச எல்லாருக்குமே அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்னு தான் நான் நினைக்கிறேன் பர்சனலாகவே. ஏன்னா ஒரு குரூப் ப்ரேயர்ஸோடது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தானே இல்லையா? எண்ட் ஆஃப் the டே அதோட பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாருக்குமே கிடைக்க போகுது. ஒரு ஆயிரத்தெட்டு பேருக்கு அவங்க மனசில் நினச்சது நடந்தால் கண்டிப்பாக அந்த முருகனுக்கு நன்றி.
பொதுவா உங்களோட வாழ்க்கையில முருகர் அப்படின்னா உங்களுக்கு உடனே ஞாபகம் வர்ற விஷயம் என்ன?
<laughs> எங்களுக்கு வந்து இஷ்ட தெய்வம் மாதிரிப்பா. அ முருகன் வந்து எ எங்க போனாலும் அ ஒரு முருகன் ஸ்டாச்சு எங்கேயும் நம்ம கண்ணுல படுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துட்டு இருக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாருக்கும் ஒரு ஒரு நம்பிக்கை. அ எங்க போனாலும் அந்த மாதிரி ஒரு முருகன் சிலை தெரியும் போது, நம்ம ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது ஒரு முருகன் சிலை நம்ம கண்ணுக்கு தெரியிற மாதிரி இருக்கும். அப்புறம் அஃப்கோர்ஸ் நம்ம வடபழனி முருகன் கோவில் இருக்கு. எது ஒண்ணுனாலும் அங்க போய் நிறைய நேரங்கள் உள்ள போறதுக்கு கூட டைம் இல்லாத மாதிரி ஒரு ஒரு இது இருக்கும்.
கூட்ட நெரிசலுமே கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
ஆ கூட்ட நெரிசலோ இல்ல நம்மளோட டைமோ ஏதோ, ஆனா அது அந்த அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போதே ஏதோ அவரை நேரா பார்த்துட்டு ஒரு ஃபீல் வந்துருச்சுனாலே ஓகே இன்னைக்கு டே நம்மளுக்கு பாசிட்டிவா போகணும் போகுங்கிற அளவுக்கு ஒரு ஹீரோ நம்ம லைஃப்ல முருகன் வந்து ஒரு ஹீரோ மாதிரி.
பொதுவா உங்களோட லைஃப்ல நிறைய மிராக்கிள்ஸ் இஷ்ட தெய்வம்னு சொல்ற அந்த முருகப்பெருமானாலேயே நடந்திருக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல முடியும்?
அப்படி அ, தனியா சொல்ற அளவுக்கு ஞாபகம் இல்லை. பட் எல்லா அதான் இக்கட்டான ஒரு சூழ்நிலைங்கும் போது நம்ம அதை முடிஞ்ச வரைக்கும் மறக்க தான் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில தான் ஆட்டோமேட்டிக்காக நம்ம கடவுள்கிட்ட போயிடுவோம்ல. அப்படி போகும்போது அதை அதை முழு முழுசாக சரியாகுதோ இல்லையோ அதை டைல்யூட் பண்ணி சின்னதாக்குற ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக அதை எப்பயுமே அந்த மிராக்கிள் ஃபீல் ஆகும்.
உங்களோட குரல்ல நாங்க அந்த முருகப்பெருமானுக்கான ஒரு பாட்டு கேட்கணும்னு ஆசைப்படுறோம், பாடுறீங்களாங்க?
அழகான பழனி மலை ஆண்டவா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு கந்த சஷ்டி கவச பாராயண நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது என்னோட முதல் முறை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம். இது மாதிரி ஒரு நிகழ்வுக்கு நான் எதுவுமே நான் அட்டன் பண்ணது கிடையாது. யூஸ்வலாக ஒரு ஒரு கோவில் போவோம், ஒரு ந- ஒரு டிவோஷனல் ஒரு ப்ரோக்ராம் நடக்கும் தான். It's first time எனக்கே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பொதுவாக kandha sasti kavasam நீங்க ரெகுலரா கேட்பீங்களா?
நான் கேட்பேன். நான் டெய்லியுமே நான் வந்து கேட்பேன். நான் எப்போ எப்பொழுதும் நம்ம கார்ல உட்காந்துட்டோன்னே ரேடியோல இருந்து நம்மள ஆரம்பிக்க அந்த டே ஆரம்பிக்கிறதே அதுதானே.
அ நான் எப்போதுமே கேட்பேன்.
பொதுவா முருகர் சார்ந்த நிறைய விஷயங்கள் இருக்கு. முருகா அப்படின்னாலே என் ஞாபகத்துக்கு இதுதான் வரும் அப்படின்னா அது என்ன விஷயம்?
எனக்கு எல்லாமே ஞாபகம் வரும் எனக்கு. Because என்னோட இஷ்ட தெய்வம் முருகர் தான். வாரத்துக்கு வாரத்துக்கு நான் இப்போ உட்காரும்போது, எழுந்துக்கும்போது வாரத்துக்கு வாரத்துக்கு முருகா தான் நான் சொல்லுவேன் நானு. ஸோ நெறைய நிகழ்வு என்னோட லைஃப்ல நடந்திருக்கு. அண்ட் என் கூடவே இருக்கிற மாரி ஒரு நம்பிக்கை எனக்கு அவ்வளோதான்.
உங்களோட லைஃப்ல ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலையோ இல்ல இக்கட்டான நிலையோ இருக்கும் பொழுது முருகன் நிகழ்த்தின அற்புதம் இது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு அனுபவம்?
நான் இந்த ஸ்டேஜ்க்கு வரதுக்கே ஒரு கடவுளோட அ ஆசீர்வாதம் தான் நான் சொல்லுவேன் நானு. Because நான் என்னோட சின்ன வயசுலேருந்து பாடி ஒரு பிளேபேக் சிங்கரா பாடி இந்த ஒரு ஒரு பிளேஸ்க்கு வரதுக்கு அவரோட ஆசீர்வாதம் தான் கண்டிப்பா. அ அவர் என்ன என்ன ஏத்தி விட்டாருன்னு சொல்லலாம்.
இது ஒரு தெய்வீக குழந்தை அப்படிங்கும் பொழுதே வந்து அது அந்த முருகப்பெருமானுடைய அருள்னு சொல்லலாம். சொல்லுங்க மேம்.
கண்டிப்பா முருகனோட அருள் தான். அவன் பாடுறதும் இன்னைக்கு வரைக்கும் மக்களை வந்து சந்தோஷப்படுத்துறது பாடி அப்படிங்கிறது முருகன் அருள் அன்றி வேற எதுவுமே இல்லை. அவனோட முதல் பாட்டு வைரல் ஆனது கூட முருகனோட பாடல்கள் தான். ஸோ நம்ம வந்து வெறும் வந்து ஒரு கருவி தான். அவர் தான் எல்லாத்தையும் நடத்தி கூட்டிட்டு போறாரு. நம்ம அதுக்கு பயணப்படுறோம். அவரை வந்து வேற விதத்துல வந்து அவரை தொல்லை பண்ணாம அந்த வழியில அவர் போறதுக்கு நம்ம உறுதுணையா நானும் அவங்க அப்பாவும் இருக்கோம்.
கண்டிப்பா மேம். பொதுவா நீங்க தினமும் kandha sasti kavasam கேட்கிற பழக்கம் இருக்காமா?
கண்டிப்பா.
பொதுவா முருகர் அப்படின்னாலே உங்களுக்கு சடனா ஞாபகம் வரும்ல, அது என்ன விஷயம்?
அவரை தெய்வமா பாக்குறத விட நம்ம நம்ம மனசுக்குள்ளேயே வாழறார். அது நம்ம வேற ஒரு கடவுளை கடவுள்லாம் எப்பயாவது நம்ம பாக்குறோம், கோவிலுக்கு போறோம், கும்பிடுறோம். அவர் எப்பவுமே நம்ம கூடவே இருக்கார். அந்த ஒரு உணர்வு எப்பவுமே இருக்கும். முருகனை மட்டும் நினைச்சா வந்து நினைச்ச மாத்திரத்துல நமக்கு வந்து ஒரு அனுகிரகம் பண்றதுங்கிறது முருகனால மட்டும்தான் முடியும்.
கண்டிப்பா. தம்பி வந்து முத்தமிழ் முருகர் மாநாடு பழனி மலையில பாடினாங்க.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் திருச்செந்தூர்னு நிறைய இடங்கள்ல தொடர்ந்து பாடி அந்த அறுபடை வீட்டு அழகனுக்கும் தன்னுடைய இசையால் அழகு சேர்க்கிறார் அப்படின்னு சொல்லிதான் சொல்லணும். இந்த இடத்துல பாடும் பொழுது இந்த ஒரு சம்பவம் நடந்துச்சு, அது என்னோட மனசுக்கு அவ்வளவு நெகிழ்ச்சியா இருந்துச்சுன்னு ஏதாவது சொல்ல முடியும்?
கண்டிப்பா. அவன் வந்து பழனி முருகன் மாநாடுலையும் பாடினான், மதுரை முருகன் மாநாடுலையும் பாடினான், ஆஹ் திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தப்ப அங்க கச்சேரி பண்ணினான். அப்போ அதுல வந்து அவன் திருப்புகழ் பாடும்போது ஒரு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஜஸ்ட் அதை மட்டும் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அவன் திருப்புகழ் பாடும்போது அந்த திருப்புகழோட கடைசி அடி வந்து எப்படி முடியும் அப்படின்னா வந்துட்டு ஆஹ் மயிலேறி வர வேணும்னு சொல்லி திருப்புகழோட கடைசி அடி முடியும். அதை வந்து ஒரு நாலு வாட்டி பாடி தான் அதை முடிப்பாரு. அவர் அதை முடிக்கும் போது கூட்டத்துல இருந்து எங்கேயோ ஒருத்தர் வேகமா வந்து ஒரு முருகன் படம் மயிலும் முருகனுமா சேர்ந்து இருக்கிற மாதிரி, மயிலும் முருகனும் ஓடி வர்ற மாதிரி, அது கான்செப்டே அந்த முருகன் திருப்புகழ் முடியும் போதே அந்த லைன் தான் வரும், ஓடி வர வேணுங்கிறது தான் முடியும். இவன் பாடி முடிச்ச உடனே அவர் வந்து எங்க இருந்து வந்தாருன்னு தெரியல, கூட்டத்துல இருந்து வந்து ஒரு முருகனும் மயிலும் ஓடி வர்ற மாதிரி ஒரு படத்தை கொண்டு வந்து அவன் கரெக்டா முடிக்கும் போது அவன் கையில கொண்டு வந்து கொடுத்தாரு. அது பாக்குறச்ச நிஜமாவே வந்து முருகன் நமக்கு வந்து நேரா வந்து அருள் பண்ண மாதிரி ஒரு நிகழ்ச்சியா நெகிழ்வா இருந்தது அந்த சம்பவம். அவனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவனுக்கு அதை பார்த்துட்டு பாடி முடிச்சதுமே சொன்னான், பாடி முடிச்ச உடனே எனக்கு அதே மாதிரி ஒரு போட்டோ வந்துருது அப்படின்னு. அது பெரிய ஒரு நெகிழ்வான ஒரு தருணம் அது.
அது ஒரு தனி வைப்ரேஷன், சொல்ல வார்த்தை இல்லை.
எனக்கு முருகன் ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ கூட அஹ், இதுதான் பண்ணிட்டு இருக்கேன், பாராயணம் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஓம் சரவண பவன்ட்டு பத்தாயிரத்தி எட்டு வாட்டி. நான் வந்து எப்போதுமே இதெல்லாம் நிறைய சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ என் ஃப்ரெண்டு சுர்முகி எனக்கு இதை கூப்பிட்ட உடனே ரொம்ப சந்தோஷமா இது இது முழு முருகனோட அழைப்பு மாதிரி தான் இருக்கு நமக்கு. அந்த ஒரு நாளைக்கு முப்பத்தாறு வாட்டிங்கிறது பெரிய விஷயம் பண்றது. இதுல நானும் ஒரு சின்ன பங்கேற்றம் இருக்கு எனக்கு அப்படிங்கறச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப ஹம்பிள்டா ஃபீல் பண்றேன். Thank you.
ஆஹ் பொதுவா உங்களுடைய வாழ்க்கையில ஓம் சரவண பவன்றதை நான் சாண்ட் பண்ணிட்டே இருப்பேன்னு சொன்னீங்க. kandha sasti kavasam எவ்வளவு தடவை கேட்பீங்க?
மோஸ்ட்லி எவ்ரி டியூஸ்டேஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து சஷ்டி கவசம் ஓடிட்டே தான் இருக்கும். ஆனால் நான் ஒரு நாளைக்கு முப்பத்தாறு வாட்டிங்கிறது நான் பண்ணதே கிடையாது. ஆஹ் நான் கேள்விப்பட்டிருக்கேன் முப்பத்தாறு வாட்டி பண்ணால் ரொம்ப பெரிய பலன் அதுக்கு முருகனோடது அப்படின்னு. ஆனால் அதை நான் பண்ணது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்பில் நான் வந்து ஆஹ் முப்பத்தாறு வாட்டி பண்ணுற ஒரு பாராயணத்தில் கலந்து கலந்துருக்கேன். இன்னைக்கு இன்னைக்கு நான் பாட போகிறேன். இப்போ ரொம்ப என்ன சொல்கிறது, பிளெஸிங்ஸ் மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம எப்போ ஒரு ஸ்பிரிச்சுவல் வேல போகிறோமோ, நம்ம நிறைய சாண்டிங் அது இது இந்த கடவுள் அந்த கடவுள் அப்படி வேண்டும் போது கடவுளோட பிளெஸிங்ஸ் நம்ம தேடி தேடி வரும். இந்த மாதிரி தான் காட்டும் பிளெஸிங்ஸ். நான் உன் கூட இருக்கேங்கிறத இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் காட்டும். அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப என்ன சொல் கிராட்டிடியூட் ரொம்ப ஜாஸ்தி எனக்கு இதுல.
ஆர் எல் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் விளக்கு கடை வழங்கும் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு kandha sasti பாராயணம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Life Fertility and Women's Healthcare. Your dream of parenthood begins here.
சந்தன மனம் கமழும் எஸ்கேஎம் பூர்ணா பூஜா ஆயில். இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய்.
புண்ணியம் ஃபவுண்டேஷன், கொடுப்பதும் முருகனே, கொடுக்க வைப்பதும் முருகனே.